நட்பவி யோகி சுரத்குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு வெள்ளை கவரும் ஒரு மஞ்சள் பேப்பரும் ஒரு சிகப்பு பேனாவும் போதும் உங்க கடன் தீர்றதுக்கு இது வந்து நீங்க செய்ய வேண்டிய நேரம் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணிக்கு பண்ணுங்க ஒரு மணில இருந்து ஒன்னே கால்குள்ள எழுதுறது சிறப்பு அதாவது முன்னாடியே நீங்க வந்து ஒரு மஞ்சள் கலர் பேப்பர் வாங்கி வச்சுக்கங்க ஒரு நாற்பது பேப்பர் அந்த மாதிரி ஒரு புயர் கூட வாங்கி வச்சுக்கங்க நிறைய நம்ம எழுத வேண்டியது இருக்கோம் நிறைய விஷயங்கள் கடனுக்கு மட்டும் இல்லை எல்லாமே எழுதலாம் அப்ப அந்த நேரத்தில் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணில இருந்து ஒன்னே காலுக்குள்ள ஒரு மஞ்சள் நிற பேப்பராக பேப்பர் பேப்பர் வந்து எல்லோ கலர்ல இருக்கணும் மஞ்சள் கலர்ல இருக்கணும் அந்த பேப்பர்ல சிகப்பு நிற பேனா இங்கு வந்து சிகப்பு இங்கா இருக்கணும் இங்கு வந்து கில்டடு பென்னுன்னு கேட்டுவாங்க அது மாதிரி கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு மினுக்கிற மாதிரி இருக்கும் அது எழுதுன பிறகு அந்த பெண்ணு ரொம்ப சிறப்பு அந்த மாதிரி இங்கு உள்ள பேனா வாங்கிட்டு வடக்கு பார்த்து உட்காந்து உங்க வீட்டோட வடகிழக்குல வடக்கு பார்த்து உட்கார்ந்து இருபத்தி ஒரு முறை என் கடன் அனைத்தும் தீர்ந்து விட்டது அப்படிங்கிற அப்படிங்கிற விஷயத்தை எழுதிட்டு நீங்க யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்க அவங்களுக்கு உங்களால என்ன முடியுதோ பத்து ரூபாயில இருந்து ஒரு லட்சம் பத்து லட்சம் எவ்வளவு வேணாலும் உங்க பொருளாதாரத்தை பொறுத்து கடன் கட்ட வேண்டிய அந்த தொகையை அந்த கவருக்குள்ள வைங்க அந்த அவங்களோட பேரை எழுதி அந்த கவருக்குள்ள அந்த நேரத்தில் வைங்க இது போல இருபத்தி ஒரு முறை எழுதுங்க சப்போஸ் பேங்க்ல போய் நீங்கள் கட்டுற மாதிரி இருந்தால் பன்னெண்டுலேருந்து செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு மணிலருந்து ஒன்றரை மணிக்குள்ள நீங்கள் ஏதோ ஒரு அமௌண்ட்டை டைரக்டா பேங்க்கு போய் கட்டும் பொழுதும் இது வந்து அந்த கடன் கட்டக்கூடிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும் அப்போ ஒவ்வொரு முறையும் எப்போ கடன் வந்து நீங்கள் கட்டணும்னு நினச்சாலுமே ஒரு பேங்க் லோன் ரெகுலராக மந்த்லி வந்து ஒரு ஹவுஸ் லோன் கட்டினாலும் சரி இல்லை ஒரு வெஹிக்கிள் லோன் இல்லை நகை கடன் எதுவாக இருந்தாலும் எப்போவுமே கடன் கட்டுறது அப்படின்னா நீங்கள் வந்து கடனோ கடனுக்கு உண்டான வட்டியோ எது கட்டுறது அப்படின்னாலும் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க இது மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை மணி மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே நீங்கள் இந்த தொகையை நீங்கள் செலுத்திட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும் சீக்கிரமாக கடனை அடைச்சி முடிச்சிடுவீங்க இந்த உறுதியாக நடக்கும் அது போலவே இந்த டைமில் வந்து நீங்கள் சரி என்னால் பேங்க்லலாம் போய் போதே கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை என்கிட்ட கொஞ்சம் தான் அமௌண்ட் இருக்குனாலும் அந்த பேங்க்கோட நேமு உங்களோட அக்கௌண்ட் டீடைல்ஸ் அதை வந்து கவரில் எழுதி அந்த அமௌண்ட்டை வந்து அந்த நேரத்தில் வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஒன்றுலேருந்து ஒன்றே காலுக்குள்ளே அதை போட்டு வச்சுட்டு இந்த இருபத்தி ஒரு முறை இந்த இந்த பேங்க்கில் உள்ள என்னோட கடன் முழுவதும் தீர்ந்து விட்டது கடன் முழுவதும் அடைச்சிட்டேன் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்க எழுதுறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரபஞ்சத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் அப்ப நீங்க செய்ய வேண்டியது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பன்னெண்டு மணில இருந்து ஒன்றரை மணிக்குள்ள கடன் தொகையை கடன் கொடுக்கறவங்களுக்கும் டைரக்டா கொண்டு போய் கொடுக்கலாம் பேங்க் லோனுனாலும் அந்த இடத்துல கட்டலாம் அல்லது வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஒரு மணிலேருந்து ஒன்றே காலுக்குள்ளே இருபத்தி ஒரு முறை எழுதிட்டு இந்த பா தொகையை வந்து ஒரு கவரில் போட்டு வச்சுட்டே வாங்க வாரம் வாரம் போட்டு வைங்க ஒட்டு மொத்தமாக ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கூட இதே டைமில் நீங்கள் கொண்டு போய் பேங்க்கில் வந்து இந்த அமௌண்ட்டை செலுத்திடுங்க நிச்சயமாக சீக்கிரமாக கடனை அடைச்சிடுங்க இது ஒரு அற்புதமான டைம் இதை பயன்படுத்திங்க நல்லது நடக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பல்